ஒரு குயவன் மண்ணை கொண்டு எதையோ செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரது மனைவி அருகில் வந்து, இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள்.
புகைப்பிடிக்கும் பாத்திரம் செய்கிறேன். இது நன்றாக விற்றுப் போகிறது.
மனைவி கூறினார், திறமையை வருமானத்திற்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள், தண்ணீர் பானை செய்யுங்கள். வெயில் காரணமாக இதுவும் அதிகமாக விற்று போகும். மேலும் மக்களின் தாகம் தணிப்பதற்கும் இது பயன்படும். குயவன் சிறிது யோசித்து மண்ணை ஒரு புதிய வடிவத்தில் வடிவமைக்கத் தொடங்கினார். அப்போது திடீரென மண் கேட்டது, இது என்ன செய்கிறீர்கள்? என் வடிவத்தை மாற்றிவிட்டீர்களே, ஏன்?
என் சிந்தனை மாறிவிட்டது. முன்பு உன் வயிற்றுக்குள் நெருப்பை நிரப்பிக் கொண்டிருந்தேன். இப்போது உன் வயிற்றுக்குள் தண்ணீர் நிரப்பப்படும்.
மண் கூறியது, உங்களது சிந்தனைதான் மாறியிருக்கிறது. எனது வாழ்க்கையே மாறிவிட்டது. நான் துயரத்திலிருந்து எளிமைக்கு வந்துவிட்டேன். முன்பு என்னை நெருப்பு எரித்தது. இப்போது தண்ணீரின் குளிர்ச்சியால் எனக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய திறமையை பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பதோடு மக்களுக்கும் நன்மை செய்யுங்கள். நபியே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களில் சிறந்தவர் யார் என்றால் அவர் மக்களுக்கு நன்மை செய்பவரே. வெறும் சொந்த நலனுக்காக மற்றவருக்கு தீங்கு இழைப்பதற்கு பதிலாக யாருக்கும் தீங்கு இல்லாத, மாறாக நன்மை மட்டுமே இருக்கும் பாதையை தேர்ந்தெடுக்க முயற்சி செய்யுங்கள்.